எந்த நிலைமை இருந்துக்கு நீங்க பாத்துக்கலாம். அபு தாலிப்லாம் இறந்த பிறகு ஹிஜ்ரத்துக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம் ஆகுறாங்கன்னா எந்த கட்டத்தில் ஆகுறாங்க சொல்வதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு இருந்தா கூட சொல்லிடுவாங்க. அவங்க மக்காவுடைய மலை இருக்குல்ல, மலையில யாரும் குடியிருக்க மாட்டாங்க. அந்த மலை பகுதியில போய் தெருவுல படுத்துக்கணும், அவ்வளவுதான். ஊருக்குள்ள நுழைய முடியாது. ஊருக்குள்ள வராத அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த மீனா அரஃபாண்டு வெளிப்பகுதி இருக்குல்ல, அந்த மாதிரி பகுதிகளில் உள்ள இடத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கிக்கிறணும். அவ மலையிலையும் பனியிலையும் இப்படி எவ்வளவு நாளைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து நம்ம விடுறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரட்டி அடிக்கப்படுறாங்க, அஞ்சு நடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நிலையில் நம்ம விடக்கூடாது என்று நாங்கள் பேசிக்கொண்டு நாங்க ஒரு 70 நபர்கள் புறப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து சேர்ந்தோம். அப்படி சேரும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அப்பாஸும் இருக்கிறார். அப்பாஸ் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெரிய தகப்பனார். அவர் இருந்தாலும் அவர் Islam த்துக்கு இப்போதும் வரல. அப்பாஸ் இருக்காரு. இந்த சம்பவம் நடக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பக்கத்தில் இருக்காரு. இருந்து அண்ணன் மகனாச்சே, தம்பி மகனாச்சே, அண்ணன் மகனாச்சேன்னு சொல்லி உறுதுணையாக வந்து நிக்கிறார் ரகசியமா. முதல்ல ஓடி போயிடுவாரு, சோத்துக்கிட்ட கொண்டாந்து கொடுப்பாரு, ஓடி போயிடுவாரு. இவர் எந்த அளவுக்குன்னா, இவர் பத்ர் போர்ல எல்லாம் அந்த அணியில இருந்து போர் செஞ்சவர் அப்பாஸ். இவர் இந்த நேரத்துல Islam த்துக்கு வரல, ஹிஜ்ரத்துக்கு போகும்போது Islam த்துக்கு வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போர்ல சந்திச்சாங்க எதிரிகளை. அப்ப அபூஜஹலோட சேர்ந்தான் அப்பாஸும் வர்றாரு நிர்பந்தமா, ஒரு வழி இல்லாம. அந்த ஊர்ல இருந்தா கலந்து ஆகணுமே, அதுக்காக வேண்டி வர்றாரு. அப்போ Islam த்துக்கு வரவே இல்லை. அப்பாஸ் Islam த்துக்கு எப்ப வர்றாருன்னு கேட்டா மக்கா வெற்றிக்கு கொஞ்ச நாள் இருக்கும் போதுதான், அப்பதான் வர்றாரு. அதனால இந்த சம்பவத்தில் அப்பாஸ் இருக்காருன்னு நம்ம முஸ்லீமா இருந்தா நினைக்கிற கூடாது, சொந்தக்காரருங்கிற அடிப்படையில் ரசூலுல்லாஹ்வுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட அவங்களுடைய சிறிய தகப்பனாரு அப்பாஸும் இருக்கிறாரு. இருந்தோன்னு இந்த 70 பேர் வர்றாங்க. வந்தவன் அப்பாஸ் சொல்றாரு, என் சகோதரர் மகனே, என்னுடைய அண்ணன் மகனே, இந்த ஆளுக்கு யாருன்னு தெரியல, 70 பேர் வந்திருக்காங்க, இந்த ஆளுக்கு யாருன்னு தெரியல, உன்னை பார்க்கணும்னு வர்ற மாதிரி தெரியுது. இவங்களை பத்தி மதீனாவுல உள்ள ஆளுக்குன்னு சொல்றாங்க. மதீனாவுல இந்த ஆட்களை நான் பார்த்த மாதிரியும் தெரியல. இவர் மதீனாவோட தொடர்பு உள்ளவர், கொஞ்சம் கவனமா இருந்துக்க. பயப்படுறாரு அவரு, ஏதாவது வேற நோக்கத்துல வர்றாங்களோ அப்படின்னு பயந்துகிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க வர்றாங்க. அவங்களும் இந்த 70 பேரும் வர்றாங்க. எப்படி வர்றாங்கன்னா, ஃபஜ்தமானா இந்தஹு மின் ரஜுலைன் ஒரு ரஜுலைனி, மொத்தமா 70 வர முடியுமா? ஒரு ஆள் வர்றது, ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இன்னொரு ஆளு, ஒரு 2 பேர் வர்றது, அப்புறம் ஒரு ஆள், ஒரு ஆள், ரெண்டு ஆள், ஒரு ஆள், ரெண்டு ஆளா வந்தோம். 70 பேர் எப்படி வந்து சேர்ந்தாங்கன்னா, மொத்தமா வந்து அவங்க அட்டாக் பண்ணி விடுவாங்க. அவ்வளவு கடுப்புல இருக்கிறாங்க. சும்மா இப்படி போற மாதிரி போய் ரசூலுல்லாஹ் வந்து அந்த மலை அடிவாரத்துல அங்க இங்க ஒண்ணு சந்திக்கிறது, ஒத்த ஒத்தையா ரெண்டு ரெண்டு பேராக வந்து இப்படி நாங்கள் பயந்து பயந்து சந்திச்சோம். அப்ப அப்பாஸ் வந்து எங்க முகத்தை உன்னிப்பா கவனிக்கிறாரு. என்ன நோக்கத்துக்கு வந்திருக்காங்க இவங்க எல்லாம், தெரியாத முகமா இருக்குது என்று சொல்லி அப்பாஸ் வந்து எங்களை உன்னிப்பாக கவனித்து விட்டு, இவங்களை பத்தி நான் விளங்கவே இல்லை, எனக்கு தெரியவே இல்லை இவங்க யாருன்னு, நீங்க தான்ப்பா பாத்துக்கிறேன், எனக்கு தெரியாதுன்றாரு. இவங்க நம்பாதாங்கிறாரு. அப்பாஸ் என்ன பண்றாருன்னா, இது வந்து நான் மதீனாவோட எவ்வளவு தொடர்பு உள்ளவன், இந்த முகத்துல ஒரு முகத்தை கூட நான் என்ன செய்யல, பார்த்தது இல்லைன்னு சொல்றாரு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுல ஏற்கனவே வந்தவங்க சில பேர் இருக்காங்களே, சென்ற வருடம் வந்தவங்க இருந்ததுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரெக்டா தெரிஞ்சுக்கிறது. என்ன அசகத்தை கூட்டிட்டு வந்திருக்காரு, அந்த அணியில் அவர் இருந்ததுனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்க சந்தேகப்படுற கூட்டம் இல்லைன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப இந்த 70 பேரும் சொல்றாங்க, 70 பேர் Islam த்தை ஏற்று தான் வர்றாங்க. இந்த 12 பேருடைய பிரச்சாரத்தினால ஏற்றுக்கொண்டவர்களாகத்தான் வர்றாங்க, உறுதிமொழி கொடுக்கத்தான் வர்றாங்க, Islam த்தை ஏத்துக்கிறதுக்கு வரல. வந்து யார சொல்லலாம், அலாமன் உபாயுக்க, என்ன செய்வதாக நாங்க உங்கள்கிட்ட உறுதிமொழி தரணும் கேளுங்க, என்ன கேட்கறீங்க, சும்மா சுத்திலாம் வளைக்க வேணாம், இப்ப நாங்க என்ன உங்களுக்காக செய்யணுங்கிறீங்க அது சொல்லுங்க. நேரடியாக விஷயத்துக்கு வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, துபாயூனி அல சம்இ வத்தா, செவியேற்று கட்டுப்படணும், நான் சொல்லக்கூடிய சொல்ல கேட்டு நீங்க என்ன செய்யணும், எனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். சந்தோஷமா இருந்தாலும் கஷ்டமா இருந்தாலும் சரி, சிரம வறுமையிலையும் செல்வ செழிப்பிலையும் அல்லாவுக்காக செலவழிக்கணும், நல்லதை ஏவணும், தீயதை தடுக்கணும். அல்லாவை பற்றி மார்க்கத்தை சொல்றதுல எவனுக்கும் பயப்படக்கூடாது. நான் மதீனாவுக்கு வரும்போது எனக்கு நீங்க உதவி செய்யணும், உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துற மாதிரி என்னைய காப்பாற்றணும், இப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி இதான்ப்பா அக்ரிமெண்ட்டுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நாங்க வந்து பையத்து உறுதிமொழி கொடுப்பதற்காக ஒருத்தர் எந்திரிக்க ஆரம்பிச்சோம். உடனே அசாத் இருக்கார்ல, ஏற்கனவே முதல் டீம்ல வந்தவர், அவர் என்ன செஞ்சாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டு, அவர் தான் அந்த 70 பேர்ல சின்ன ஆளு, பிடித்துக் கொண்டு பையத் செய்ய விடாம தடுக்கிறாரு. நீங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க மதீனாவாசிகளே, மதீனா அந்த 70 பேர்த்தையும் பேசுறாரு. 70 பேர்த்தையும் என்ன பேசுறாருன்னா, மதீனாவாசிகளே, நம்ம அவ்வளவு தூரத்துல இருந்து சிரமப்பட்டுக்கிட்டு இந்த பணிகளையும் குளிர்களையும் பயந்துக்கிட்டு அஞ்சுக்கிட்டு இதை தேடி வந்திருக்கிறோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் என்று தெரிஞ்சுதான் வந்திருக்கிறோம், வேற நோக்கத்துக்கு வரல. அதாவது பையத் செய்ய வந்து நல்லா யோசிச்சு செய்யுங்கிறாரு. நாம அங்கிருந்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்றதுக்கு இங்க வரல, வேற ஒரு உலக லாபத்தை அடையிறதுக்காக வரல. நாம இவர் அல்லாஹ்வுடைய தூதர்னு திட்டவட்டமா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்ச அடிப்படையில தான் அந்த அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்ட ஒரு உதவி செய்யணுங்கிறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம். அதனால இவரை வந்து இன்றைக்கு வந்து அங்கிருந்து வெளியேற்றி நம்ம கூட்டிட்டு போயிட்டோம்னு சொன்னா ஒட்டுமொத்த அரபு சமுதாயத்தினுடைய பகமையை நீங்க சந்திக்க வேண்டி வரும். அவர் விளைவையும் சொல்றாரு, பையத்து செய்யுங்க, பையத்து செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கிறீங்க, அல்லாஹ்வுடைய தூதர் நினைச்சு வந்துட்டோம், வந்து நீங்க வாட்டுக்கு இவரை இங்கிருந்து கிளப்பிட்டு போய் இங்கேயே அவர் வாட்டு அவர் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காரு, நீங்க எங்க இருந்தா கூட்டிட்டு போய் அங்க கொண்டே வச்சீங்கன்னா என்ன ஏற்படும் தெரியுமா? ஒட்டுமொத்த அரபிக்காரன் நமக்கு எதிராக திரும்புவான். எங்க ஊர்ல கடத்திட்டு போயிட்டியா, நாங்க ஒதுக்கி வச்ச ஆளை வந்து நீ வந்து அடைக்கலம் கொடுக்குறியா கேட்பான். அப்ப பலவிதமான பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டி வரும். சில நேரங்களில் வாள் எடுக்க வேண்டியதும் வரும், யுத்தங்களை சந்திக்க வேண்டி வரும். சும்மா விட மாட்டான். மக்காவுல இருந்து படையை திரட்டி வந்து உங்களை தாக்குறதுக்கு வருவான். நீங்க அடைக்கலம் கொடுக்கணும்னு கூட்டிட்டு போய் அதை சந்திக்க வேண்டி வரும். அந்த நேரத்தில் நீங்க பின்வாங்கி ஓடக்கூடாது. அதனால நல்லா யோசி, நீங்க என்ன உறுதிமொழி கொடுக்குறீங்கன்னு நல்லா யோசிக்கிறீங்கிறார் அவரு. மத்ததெல்லாம் ஓகே, கடைசியா சொன்னாங்கல்ல, உங்க பொண்ணு நான் மதீனாவுக்கு வரும் பொழுது உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்துற மாதிரி என்னை காப்பாத்தணும், உன் சொந்த குடும்பத்துல ஒரு ஆளை காப்பாத்துற மாதிரி எங்களை காப்பாத்துறதுக்கு நீங்க என்ன செய்யணும், எங்களுக்கு வர துன்பங்களை தடுக்கணும்னு கேட்டாங்கல்ல. அதுக்கு தான் இவர் அசாத் வந்து அந்த மக்களுக்கு புரிய வைக்கிறாரு. நீங்க என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்கன்னு விளங்கி கொடுக்குறீங்களா, என்ன உறுதிமொழி செய்ய போறீங்கன்னு முதல்ல உங்களுக்கு புரியுதா? நீங்க வந்து சாவுறதுக்கு உறுதிமொழி கொடுக்குறீங்க, அதான் அர்த்தம். எல்லாரும் எதிரியாவான், அடிக்க வருவான், போரை சந்திக்க வேண்டி வரும். அப்ப உங்கள சிறந்தவர்கள்லாம் கொல்லப்பட வேண்டிய நிலைமை வரும். இந்த வர்றது வந்திருக்கிறீங்க முக்கியமான ஆட்கள்லாம் கொல்லப்பட வேண்டிய நிலைமை. அவன் படை விரட்டி வந்தான்னா முக்கியமான பிரமுகர்களை எல்லாம் இழக்க வேண்டி வரும். எல்லா அரபியலும் பகமைக்கு உள்ளதா வரும். அதே நேரத்தில் இதற்கான கூலி எல்லா இடத்திலும் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்க வந்து உண்மையிலே இதெல்லாம் விளங்கி இப்படிலாம் வருமோன்னு பயம் இருக்குமானால் இப்ப உடைச்சி சொல்லிருங்க, அல்ல அதை மன்னிச்சுக்குவான். அவர் சொல்றாரு, முடியலை, அவ்வளவு பயங்கர விஷயமா நீங்க சொல்றது, இல்ல நாங்க மறைச்சி Islam த்தை ஏத்துக்கிறோம், நீங்க வரவும் வேணாம், நாங்க அடைக்கலம் தரவும் வேணாம், ஆனா எங்களுக்கு தாங்கிக் கொள்ள வலிமை இல்லை என்று நீங்கள் சொல்லிவிட்டீர்களானால் இந்தல்லா, அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணமாக இருக்கும். அல்லாஹ் சக்திக்கு மீறி யாரையும் வந்து சிரமப்படுத்த மாட்டான். அதனால நீங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறுதிமொழி கொடுக்கறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி அவர் எழுந்து சொல்றாரு. 70 பேர் ரெடியா இருக்கிறாங்க. 70 பேருக்கு என்ன செய்யறாரு, புரிய வைக்கிறாரு. நீங்க கொடுக்கிற சாதாரணம் இல்ல, பையத்து பண்ணிட்டு போய் ரசூலுல்லாஹ் அங்க கூட்டிட்டு போனீங்க, நடக்கிறது வேற, என்ன வேண்டாம் நடக்கும். அதுக்கெல்லாம் நாங்க தயார் என்று இருந்தால் கடைசி வரைக்கும் இதுல உறுதியா நிற்பீர்கள் என்று சொன்னால் உறுதிமொழியை கொடுங்க. இல்லைன்னா இப்பவே சொல்லிட்டு போயிருங்க, அல்லாஹ் மன்னிச்சுக்கிறோம், அதை எங்களுக்கு முடியாது, நாங்க ஏத்துக்கிறோம் Islam த்தை, உங்களை கொண்டே வச்சு எங்களுக்கு தாங்க முடியாது, அந்த சுமை எங்களுக்கு ஏத்துக்கிற முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்புறம் அசாது அவர் சொல்லி முடிச்ச உடனே எல்லாரும் எந்திரிச்சு நின்று கொண்டு, அசாதே உன்னுடைய கையை எடு, முதல்ல கையை விடு, ரசூலுல்லாஹ் கையை விடு, எதுக்கு நீ வந்து பிடிச்சிக்கிட்டு பையத்தை தடுக்கிற, நாங்க வந்து இந்த உறுதிமொழி செய்வதிலிருந்து பின்வாங்க மாட்டோம், செஞ்ச பிறகு ஒரு கட்டத்திலையும் நாங்க வந்து அதை மீறவும் மாட்டோம். தெரிஞ்சுதான் நாங்க செய்ய வந்திருக்கிறோம். ஒண்ணும் தெரியாம ஒரு கூட்டுத்தனமா அந்த பையன் செய்ய வரல. அதனால நாங்க கடைசி வரைக்கும் நாங்க என்ன செய்வோம், அதுல உறுதியா நிற்போம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும். ஏன்னா ஆகிரத்தை நம்பி வந்த கூட்டம் தானே, இந்த உலகத்துடைய கணக்கே எங்களுக்கு வேணாம். இப்படி எல்லாம் நாங்க செய்தால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா, அதை சொல்ல சொல்லுங்க. அது இருக்கும்னு சொன்னா இதெல்லாம் எங்களுக்கு தூசி, சொர்க்கம் கிடைக்கும் என்பதற்காக நாங்க எதையும் செய்ய நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிவிட்டார்கள் என்று முஸ்லிம் Ahmed ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு Hadhees. இதுல இந்த அசாத்துடைய அந்த துணியை தெரிஞ்சுக்கலாம். இந்த 12 பேர்ல ஒரு ஆளு Islam த்தினுடைய தூண்களில் ஒருவர்னு சொல்லலாம். Islam த்தினுடைய தூண்களாக மதிக்கப்பட வேண்டிய அபூபக்கர் உமர் மாதிரி நம்ம மதிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி மதிக்கப்பட வேண்டியவர்கள்ல இந்த அசாத் இப்னு ஜராராவும் ஒரு பெரிய ஒரு சிறந்த ஒரு சஹாபி. இவர் தான் அடித்தளம் போடுறாரு, 70 பேரை கூட்டிட்டு வர்றாரு. என்ன அளவுக்குன்னா விவரத்தை தெரிஞ்சு சாவுறதுக்கு தயார் என்று அந்த மாதிரி துணிந்து வந்திருக்கிறார் அவர். இந்த மாதிரியான ஒரு ஆளாக்கும் அசாத் பின் ஜராரா. அதுல என்ன ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. போய் மஸ்ஜித் நபவி கட்டுறாங்க இல்லையா, போனோன்னு பள்ளிவாசல் ஒண்ணு கட்டியிருக்கிறாங்க. அந்த கட்டுமான பணி நடக்கும் பொழுதே இவர் இறந்துடுறாரு. கடைசி காலம் வரைக்கும் இவர் இருக்கல. எல்லாம் ஹிஜ்ரத் பண்ணாங்க, தியாகங்கள்லாம் பண்ணாங்க. அந்த உலகத்துல இல்லாத அனுபவிக்க வச்சான். எத்தனையோ பேர் வந்து தங்களுடைய அந்த கஷ்டத்துக்கெல்லாம் அந்த உலகத்திலே ஒரு பெருசெல்லாம் கொடுத்தான். அது கூட ஒரு Hadhees ல வரும். அவர் முசாப் இருக்கார்ல, முசாப் இப்னு உமைர், அவரை பத்தி சொல்லும் பொழுது ஹிஜ்ரத் செஞ்சு எல்லாரும் போனோம், நிறைய பேர் ஹிஜ்ரத் செஞ்சு போனோம், போகும்போது அல்லாஹ்வுக்காக செஞ்சு போனோம்.